aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான ரிஷபராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. karthigai 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், rohini mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதுமாக மாற்றப் போகுது. அதாவது மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க 5 பேரும் வரக்கூடிய நாட்கள்ல சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு பெரிய அரிய நிகழ்வாவே ஜோதிடத்துல பார்க்கப்படுது. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க கடந்த 3 வருடமாகவே பெரிய அளவுல பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையாத ராசி அப்படின்னா அது நீங்க தான். எப்படியாவது வாழ்க்கையில முன்னேற மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம மே 14ஆம் தேதி உங்களுக்கு gurupeyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. மே 18ஆம் தேதி ragu kethu peyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த வருடத்துல இத்தனை கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க. குறிப்பா gurupeyarchi மூலமாக உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்க இடத்துல வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நீங்க பட்ட கஷ்ட துன்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு அதிலிருந்து முழுவதுமாகவே விடுபட்டு இந்த 2025 உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையை வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என் வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால உங்க வாழ்க்கையில வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா உயரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருஷமாவே வந்து பெரிதாக ஒரு நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேற, நீங்கள் இப்போ செய்யக்கூடிய வேலைங்கிறது வேற, உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையா இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையுங்க. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ இல்லை பேங்க் ஜாப்போ நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே காணப்படும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையும் சரி இல்லற வாழ்க்கையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாவே இருக்காது. ரிஷப ராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ragu kethu peyarchi நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் நல்லதும் பண்ணுவாரு கெட்டதும் பண்ணுவாரு, ஆனா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ராகு கேது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. இதை நினைச்சுதான் நிறைய ரிஷப ராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. ஆனா வரக்கூடிய நாட்கள்ல இந்த வருட கிரக பெயர்ச்சி மூலமாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது கண்டிப்பா அமைஞ்சிருக்குதுங்க. இதை நம்ம வீரபத்ர ராஜயோகம்னு சொல்லுவோம். இந்த வீரபத்ர ராஜயோகம் இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க போகுதுங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்குங்க.
நீங்கள் இப்போ போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த 5 லட்சம் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைகளுக்காக படிப்பு செலவுக்கு, ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு, இல்லை மருத்துவ செலவுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைக்காக வந்து வாங்கியிருப்பீங்க. இந்த கடனை எப்படியாவது கட்டி முடிச்சுட்டா போதும், நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் சாமி அப்படின்னு நினைப்பீங்க. தினம் தினம் ரிஷபராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சு 2026 எந்த ஒரு கடனுமே இல்லாம அடியெடுத்து வைக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு விரைவில் வரப்போகுது. திருமணம் ஆகாத நபர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் நிச்சயமா தேடி வரும். ஏன்னா ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது ஈஸியா அமைஞ்சிருது. ஆனா குறிப்பா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா வயது 33, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணம் செய்யாம இருக்காங்க. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும். ஏதாவது சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பொருளாதார ரீதியாக நீங்கள் கம்மியாக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு பெண் வந்து அமையறதில்லை. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது இந்த சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, இல்லை ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையிலே வந்து ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு வரைக்குமே இருக்கீங்க. ஏன்னா இப்போ வந்து இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சும் பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் நாங்கள் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம், எனக்கு இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா பிள்ளை வரம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரங்க ரொம்ப மனசால நொந்து போயிருப்பீங்க. ஆனால் கட்டாயம் இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். gurupeyarchi மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது 100க்கு 100% உண்டாகும். அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் ரிஷப ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காதலை சேர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா வந்து காதலில் நிறைய சிக்கலையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க.
வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை வந்து திடீர்னு பிரேக்கப் ஆயிடுறது, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பெரியவருடைய சம்மதத்தோடு உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாகவே உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷப ராசிக்காரங்க குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்க கூலி வேலை செய்றீங்களோ இல்ல 10 பேரை வேலை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கீங்களோ, கொஞ்சம் பேச்சுல மட்டும் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. ஏன்னா டக்குன்னு கோபப்பட்டுருவீங்க, டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து ரிஷபராசிக்காரங்க தான். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல ரிஷபராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து என்னடா நம்ம கூடயே இருந்தான், திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், சொத்து வாங்கி போட்டுட்டான் அப்படின்னு உங்க மீது நிறைய பேர் வந்து பொறாமை கொள்ள போறாங்க. உங்கள் மீது வன்மம் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு நல்ல ஒரு உகந்த நாட்களாகவே பார்க்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க. எதையுமே யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. என்னதான் அது 10 வருஷ பழக்க வழக்கமா இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரர்களா இருக்கட்டும், எதையுமே இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், எதையுமே யார்கிட்டையுமே சொல்லாம இருக்கிற வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிதாக உங்க வாழ்க்கையில ஒரு நபர் வரப்போறாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நண்பராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு காதல் மனைவியா இருக்கலாம், இல்லை வந்து புதிதாக ஒரு சுற்ற உறவினராக கூட இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு விரைவில் வரப்போகுது. இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த ஒரு மாதத்துக்குள்ள, மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பா இவர்கள் வருவாங்க. இவர்கள் மூலமாக நீங்க எதிர்பார்த்த வெற்றியை கண்டிப்பா உங்களுக்கு நீங்க அடைய தான் போறீங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கி இருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்க ஒரு தடைகளாயே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாவே இருக்காது. வேலையில்லாத நபர்களுக்கு இந்த மே மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கை சூப்பரா மாறிடுங்க, வளமாக மாறும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.